சரி, ஓகே.
ஆ.
எப்படி வந்து இப்ப நம்ம யூசுவலா நம்ம காலண்டர வந்து கிழிக்கும்போது ஒண்ணு ஒண்ணு இருக்கும்.
ஆமா.
அ அதாவது இன்பம், மகிழ்ச்சி, அ பகை இந்த மாரிலாம் ஒண்ணு ஒண்ணு இருக்கும்.
ஆ.
அதுபடி வந்து நான் ரொ- ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணியிருக்கேன். ஸ்கூல் டைம்ல இருந்து இத பார்த்துட்டு, ஆ ஓகே இன்னைக்கு நம்ம கொஞ்சம் வாய் பேசக்கூடாது.
ம்.
இந்த சந்திராஷ்டமம் இதெல்லாம் இருக்கும். பட் எப்படி வந்து இந்த இ- இது வந்து ஒரு சின்ன சின்ன லைன். ஆனா எப்படி வந்து இவ்ளோ ராசிக்கு வந்து ஒரு மெனக்கெடல் ஒண்ணு இருக்குல்ல.
ம். அது ரேடியோ நமக்கு பிடிக்கும்டா ஃபர்ஸ்ட்டு.
அது எப்படி? ம்.
இப்போ ஒரு சொல்லுவாங்கல்ல, ஒரு நாலஞ்சு நாள் நமக்கு ஈவென்ட் இல்ல, ஷூட் இல்ல, ஷோ இல்லன்னு வையேன், ஒரு பயம் வரும்.
ம்.
என்ன ரொம்ப திமிரா வீட்லயே இருக்க, வேலைக்கே போகாமன்னு ஃபீல் வரும்ல.
ம்.
அப்படி வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரெகுலரா பண்ண ஆரம்பிச்சேன்.
ம்.
காட்ஸ் கிரேஸ் எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் டுவெல் இயர்ஸா பண்றேன்.
பா.
பன்னெண்டு வருஷமா டெய்லி நானே எழுதி, நானே ரெக்கார்ட் பண்ணி அனுப்பிச்சிருவேன்.
ம்.
அது அப்படியே ஒரு ஹேபிட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ காலைல எழுந்துச்ச உடனே ப்ரஷ் பண்ணிட்டு காஃபிலாம் குடிச்சிட்டு ஒரு one ninety two pages note இருக்கும். அதை எடுத்து வச்சு உட்காந்து எழுத ஆரம்பிச்சிடுவேன். டெய்லி எழுதுவேன். ஸோ எங்கே வெளியூர் போனால் கூட எழுதி ரெக்கார்ட் பண்ணுறேன்.
ஓ! ஏன்னா நான் இப்போ வரைக்கும் பார்த்திருக்கேன். அந்த அதாவது மேபி அது நெகட்டிவா இருந்தா கூட, அது நெகட்டிவா நம்ம அப்சர்வ் அப்சர்வே பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து நம்ம சிரிச்சிருவோம். அந்த ராசி பலன் கேட்டாலே சிரிச்சுட்டே நம்ம வந்து டிராவல் பண்ணுவோம்.
அந்த மாதிரி தான் சொல்லணும்னு ஆசை.
ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. இப்பயும் வந்துட்டு அந்த மிர்ச்சியில வந்து இப்பயும் நீ பண்ணிட்டு தான் இருக்க.
ஆமாமா. அது மட்டும் எப்பயுமே பண்ணணுன்றது ஆசை. ஸோ ரேடியோ மிர்ச்சியில் உள்ளூர் நாராயணன் வந்து நம்ம தான் எழுதுறோம், நம்ம தான் பண்றோம்.
நாளைக்கு வந்து ஒரு பெரிய ஹீரோ, வேற லெவல் ஹீரோ ஆயிட்டீங்க.
ம்.
ஆ ஃபுல்லா அந்த டைம்லயும் இந்த வொர்க் வந்து எடுத்து பண்ணுவியா?
ஆமா.
பண்ணுவ.
கண்டிப்பா. அவங்க சொல்ற அவங்க ஓகே சொல்ற வரைக்கும் பண்ணணுன்றது தான் ஆசை.